இப்போ இன்னும் சில opposite meaning வேர்ட்ஸை பார்க்கலாம் ஹிந்தியில். நிலைத்த அப்படின்றதுக்கு வந்து ஸ்திர், ஸ்திரமாக இருக்குது, நிலைத்த. நிலையற்ற அஸ்திர். ஸ்திருக்கு opposite அஸ்திர், ஒரு ஏ ஒன்று போடணும், அஸ்திர். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், கிளியராக உங்களுக்கு புரியும். நேர்மறை சக்ரத்மக், சக்ரத்மக் நேர்மறை. எதிர்மறை வந்து நக்கரத்மக், நக்கரத்மக் அப்படின்வாங்க. சக்கரத்மக், நக்கரத்மக். எதிர்பார்க்கப்பட்ட அப்படின்றது வந்து அபேக்ஷித், அபேக்ஷித். எதிர்பாராதது அனபேக்ஷித், அனபேக்ஷித். அது டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், அனபேக்ஷித். லாபம் அப்படின்றதுக்கு லாப். இழப்பு அதுக்கு opposite இல்லையா, ஹானி, நஷ்டுன்னு சொல்லுவாங்க. ஹானி சொல்லுவாங்க, நஷ்டுன்னு. நம்ம நஷ்டம் சொல்கிறோம் இல்லையா, அதே தான் நஷ்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களும் லாபம்ன்றதுக்கு லாப் சொல்லுவாங்க. இழப்புன்றதுக்கு ஹானியும் சொல்லலாம், நஷ்டமும் சொல்லணும். உதயம்ன்றதுக்கு உதய, உதய சூரியன் சொல்கிறோம் இல்லையா, அந்த உதயத்துக்கு வந்து உதய். அஸ்தமனம், அஸ்தமனத்துக்கு வந்து அதுக்கு opposite வந்து அஸ்த். உதய்க்கு opposite அஸ்த். ஒழுங்கான நியமித், ஒழுங்கானதுக்கு நியமித், அதுக்கு opposite அநியமித், ஒழுங்கில்லாத. உயிருள்ள ஜீவந்த், உயிருள்ளன்றதுக்கு வந்து ஜீவந்த். உயிரில்லாத நிர்ஜீவ், நிர்ஜீவ்ன்றது வந்து உயிர் இல்லாத. இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உயிர் இல்லாதன்றதுக்கு வந்து நம்ம கலோக்கியலாக சொல்லணும்னு வைங்க, மராஹுவான்னு சொல்லுவாங்க. மராஹுவா, மராஹுவா மிலான்னா உயிர் இல்லாமல் கிடச்சிதுன்னு அர்த்தம். மராஹுவா மிலா அப்படின்னு ஈஸியாக உங்களுக்கு சொல்லணும்னா. உண்மை சத்திய, உண்மை சத்திய. பொய்ன்றது வந்து அசத்திய, ஜூட்டுன்னு சொல்லுவாங்க. சத்யா அதுக்கு opposite ஜூட்டு இல்லைன்னா அசத்திய. அதிர்ஷ்டசாலின்றது வந்து பாக்கியசாலி, அதுக்கு opposite அபாகியசாலி, அபாகியசாலி. மகிழ்ச்சி ஆனந்த், அதுக்கு opposite துக், துக்கம், துக்குன்னுவாங்க. இதுதான். இது மாதிரி நிறைய opposite இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் நிதானமாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிறைய.